ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கியால் உலகம் எரிக்கப்பட்டு தொண்ணூற்றி ஏழாயிரம் புத்தகங்கள் கொளுத்தப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்த ரணில் விக்ரமசிங் வீரு கொழுண்டு எழுந்த வீர தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான எங்களுடைய சகாக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள் அதற்கு காரண தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் அந்த படுபாவிகள் அன்று மக்களை அப்பாவி மக்களை அளித்த பாகள்டி பார்க்கின்ற பொழுது வேறு யாருமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் எங்களுடைய கட்சி தடை செய்யப்படுகிறது ராமலிங்கன் சந்திரசேகரன்மா ஒபத்துமான வினாடி தாகத்தர காலிய கௌரவ பிரதீஷ் குழுக்களின் தவிசாளர் அவர்களே முதல் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்று நடைபெறுகின்ற இந்த விவாதம் என்பது பட்டளந்த வதை முகாம் பற்றிய வரலாற்று ஆவணங்களுக்கு ஆன ஒரு அத்திவாரத்தையும் அதற்கான ஆதாரங்களையும் மேலும் மேலும் நிரூபிக்கின்ற ஒரு விடயமாகும் அந்த வகையில் விசேடமாக நாங்கள் ஏனென்றால் இந்த பட்டளந்த வதை முகாம் என்று போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு காலகட்டங்களில் இந்த பட்டலந்தை வதை முகாம் மாத்திரமல்ல நாடு தழுவிய ரீதியாக வதை முகாம்கள் நிலவியது நாடு தழுவிய ரீதியாக ஆபு கொள்ளப்படுகின்ற பொழுது எந்த ஒரு முதுகலும் உள்ள மகனும் மகளும் அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள் நாட்டை நாசமாக்குகின்ற நாட்டை காட்டி கொடுக்கின்ற பல்வேறு உடன்படிக்கைகள் செய்து கொள்ளப்பட்ட போது நாங்கள் பிறக்கணக்கான எங்களுடைய சகாக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்தார்கள் அந்த வரலாற்று கதை என்பது பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே அது எங்களுடைய வார்த்தைகளால் மாத்திரம் புனைய முடியாத எழுத்துக்களால் மாத்திரம் எழுத முடியாத இரத்தங்களால் எழுதப்பட வேண்டிய வரலாறு அந்த வரலாற்று ரீதியான ஆவணங்களோடு நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைக்கு காலையிலிருந்து பேசப்படுகின்ற பேசுபடி பொருளாக இந்த வதை முகாம்கள் பற்றியும் அன்றைய காலகட்டங்களில் எங்களுடைய மக்கள் மீது அன்றைய ஆட்சியாளர்கள் கட்டள்திடப்பட்ட அடக்குமுறைகள் பற்றியும் பேசப்படும் அப்போ அந்த அடக்குமுறைகளை பற்றி பேசப்படுகின்ற பொழுது எங்கள் மீது மீண்டும் மீண்டும் இந்த எதிர்க்கட்சியினர் குற்றங்களை மாத்திரம் சுமத்தி கொண்டிருக்கின்றனர் அவகாறு குற்றங்களை சுமத்துகின்ற அவர்களிடம் நாங்கள் கேட்கின்ற ஒரே தான் வேறு எதுவும் அல்ல பிரதி குழுக்களின் தவசாளர் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் நிம்மதியாக நல்ல முறையில் அரசியல் ஜனநாயக ரீதியான அரசியலை முன்னெடுக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் எங்களுடைய கட்சி தடை செய்யப்படுகின்றது அத்தடை செய்வதற்கான முக்கியமான காரணம் வேறு எதுமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரமாக அப்போ அந்த ஜூலை இனக்கலவரம் தான் இந்த நாட்டினுடைய அரசியல் ரீதியாக ஒரு திருப்பு முனையாக அமைந்த வருடமாகும் அமைந்த சம்பவமாகும் அப்போ அந்த கருப்பு ஜூலை என்பது இன்று வரைக்கும் கூட இந்த நாட்டில் அதாவது கரும்புள்ளியாக திகழ்கின்ற ஒரு நிகழ்வாகும் பிரதிக்குழுக்கள் தவிசாத அவரு தடை செய்யப்பட்டு அந்த தடையின் கீழ் நாங்கள் ஜனநாயக ரீதியாக எங்களுடைய கட்சி தடையை நீக்கும்படி நாங்கள் பலரிடம் கேட்டோம் ஜனாதிபதியிடம் கேட்டோம் ஜனாதிபதி செயலாளரிடம் கேட்டோம் ஐக்கிய நாடுகள் சமைக்க எழுதினும் கீபைகள் எதுவுமே பயன்பெறாத நேரத்தில் அவர்களாகிய அடக்குமுறை கட்டடித்துவிட்டு எங்களை அழிக்க முற்படுகின்ற பொழுது அது மாத்திரமல்ல நாட்டை நாசமாக்குகின்ற நாட்டை காட்டி கொடுக்கின்ற பல்வேறு உடன்படிக்கைகள் செய்து கொள்ளப்பட்ட போது நாங்கள் பார்த்து கொண்டு இருப்போமாக இருந்தால் அதாவது நகாடு காவு கொள்ளப்படுகின்ற பொழுது எந்த ஒரு முதுகலும் உள்ள மகனும் மகளும் அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள் அன்று அவ்வாறு அந்த நிகழ்வுகளுக்கு அந்த காட்டிக் கொடுப்புக்கு எதிராக வீறு கொழுண்டு எழுந்த வீர மரபர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய சகாக்கள் அப்ப அந்த சகாக்கள் இன்றைக்கு இலக்கையில் பட்டலந்தையில் மாற்றமல்ல முழு நகாடு முழுவதும் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் புதைக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு விதைக்கப்பட்ட மீண்டெழுந்திருக்கின்றார்கள் அதனால் வேண்டி எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு நேற்றல்ல இந்த அறிக்கை என்பது விசேடமாக சுமார் நாற்பத்தி ஆறு வருடங்கள் ஆகின்றது பிரதிச கொ அந்த நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு இன்று மீண்டும் இந்த பிரச்சனை வெளியில் வருமாக இருந்தால் அதுதான் உண்மை ஒரு பொழுது மூடி மறைக்க முடியாது அந்த உண்மை மீண்டும் மீண்டும் அந்த உண்மையை கொன்றொழித்த நபர்களுக்கு எதிராக நிசுதியை நிலைநாட்டும் என்பது இது வரலாற்றின் ரீதியான விதி அந்த விதிகளூடாக செல்லுகின்ற போது பிரதி குழுக்களின் தவசாளர்களே நாங்கள் இசை மற்றும் தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம் அதாவது இந்த பட்டலந்தை விதை முகாம் மீட்சும் கொலை காளிகளை சீத்தரவதை செய்தவர்களை அல்லது கொன்றொழித்ததற்கு காரண கர்த்தாக்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் அவர்களுக்கான நீதியை நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை பிரதி குழுக்கள் தவசாளர்களே அதே நேரத்தில் வடக்கில் விஷயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த காலத்தில் இருந்து இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களாக இனக ரீதியாக ஜாதி ரீதியாக மத ரீதியாக பின் சொல்லப்பட்ட மக்களாக வாழ்ந்து கொண்டிருப்போர் வேறு யாருமல்ல எங்களுடைய மலேக மக்கள் எங்களுடைய பரம்பரை அவர்கள் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் கேடி பார்க்கின்ற பொழுது இனவசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எடுத்துக்கொண்டாலும் சரி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எடுத்துக்கொண்டாலும் சரி ரத்தம் பலங்குடம் பல்மதுல போன்ற பிரதேசங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு அவர்கள் கொன்றொழிக்கப்படுகின்றார்கள் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு பதுசு நகரமா பண்டாரமலை நகரமா எல்லா நகரங்களிலும் இருபத்தி ஆறு பேருக்கு ஓடியது அதற்கான விசாரணை என்று நடைபெறப் போகின்றது அதற்கான நீதி என்று கிடைக்கப் போகின்றது பிரதி அந்த படுபாபிகள் அன்று மலைக்கு மக்களை அப்பாவி மக்களை கொன்றுழிக்க பாபிகள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாருமல்ல இந்த ஐக்கிய தேசிய கட்சியும் இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் தான் சின்னமோ கொலை செய்தோம் என்று கூறுகின்றார்களே அந்த ரஹ்மான் அவர்களிடம் நான் கேட்க விரும்புகின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கொழும்பு நகரம் எரிக்கப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கியால் நூலகம் எரிக்கப்பட்டு தொண்ணூற்றி ஏழாயிரம் புத்தகங்கள் கொளுத்தப்பட்ட போது அதற்கு பின்னால் இருந்த ரணில் விக்ரமசிங்கா இருக்கவில்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு சுலாய் இலக்கலவரத்துக்கு பின்னால் இந்த ரணில் இந்த பிரேமதாசா இந்த ஜே ஆர் ஜெயவர்தன் நாட்கள் இருக்கவில்லையா அதற்கிற தொடர்ச்சியாக அது மாத்திரமா இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் பிரதி குழுக்கள் தமிசால் அவர்களே மட்டக்களப்பில் ஒரு சம்பவம் நடந்தது அந்த மட்டக்களப்பில் கோடேஸ்வரி என்கின்ற ஒரு பெண் சகோதரி அவர்களை அவர்களை கொலை செய்து சித்திரவதை செய்தவர்கள் வேறு யாருமல்ல அன்றைய காலகட்டம் அதே போன்று யாழ்ப்பாணத்தில் சுண்டிக் கொண்டிருக்கின்ற பாடசாலையில் படித்த கிருஷாந்தி படுகொலை செய்யப்படுகின்றார்கள் அது கதை அங்கு அவ்வாறு படுகொலை செய்யப்படுகின்றார்கள் சித்திரவதை செய்யப்படுகின்றார்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசத்திலும் வதக முகாம்கள் இருந்தது ஒவ்வொரு பிரதேசத்திலும் வதகி முகாம்களே நிரம்பி காணப்படுகின்றது அந்த வகையில் வதகி முகாம்களாக நிரம்பி காணப்படுகின்ற எங்களுடைய தேசம் அப்ப அந்த தேசத்திற்கு இன்றைக்கு நீதி கிடைக்கும் என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அதன் காரணமாகத்தான் காணாமல் போன பெற்றோர்கள் இன்று வரைக்கும் தாங்களுடைய பிள்ளைகளை தேடி அலைகின்றார்கள் அன்று இன்றைக்கு வடக்கில் மாத்திரமல்ல தெற்கில் இருக்கின்றவர்களும் கூட தெற்கில் இருக்கின்ற எங்களுடைய சகாக்களும் கூட அவர்களுடைய பெற்றோர்களும் கூட தாங்கள் பிள்ளை இன்று வருமா வருமா என்று அணுகின்ற பரிதாபகரமான நிலைமை காணக்கூடியதாக இருக்கிறது அதனால் இந்த நிலைமைகளில் கூ கூடாது நாங்கள் பார்க்கின்ற பொழுது பேர் எதுவும் அல்ல கடந்த காலங்கள் முழுவதுமே விசேடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வரைக்கும் இந்த நாட்டு இந்த நாடு என்பது கொலை களமாக மாற்றிய பாவித்தனமான அரசியலை முன்னெடுத்தவர்கள் ரணில் விக்ரமசிங்காவினுடைய ஐக்கிய தேசிய கட்சி அந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அந்த கொலைக்களமாக இருக்கின்ற அந்த கொலைக்காரன் தான் இந்த பட்டலந்தை வதை முகாமின் பிரதான சூத்திரதாரி அதனால் இந்த சூத்திரதாரிக்கு எதிராக இன்றைக்கு அதில் மாத்திரமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாஸ்கால் மாவட்டத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலை நடத்தாது அங்கிருக்கின்ற காடையல்களை ஏவி இருக்கின்ற இலக்கர்களுக்கு ஜனநாயகத்தின் மீது இருந்த நம்பிக்கைக்கு வேட்டு வைத்தவர்கள் வேறு யாருமல்ல இந்த கும்பல் அதர் சிலைவாகவே நாடு பிரத போராட்டமா சுத்தமா ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது அந்த வகையில் இறுதியாக இன்று நான் தேடி பார்க்கின்ற பொழுது முழு நாட்டிலும் வடக்கா கிழக்கா தெற்கா மேற்கா

மக்களையே நேசித்தோம் மக்களுக்காகவே செயல்பட்டோம் இந்த கதை நான் மாத்திரமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு எங்களுடைய கட்சி தலைவராக இருந்த பேரன்புக்குரிய ரோகண விஜயவீர் அவர்கள் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாண சிறைக்கு கொண்டு வரப்படுகின்றார் கொண்டு வரப்பட்டதும் பிறகு சித்திரவதை செய்யப்படுகின்றார் காட்டுமையான சித்திரவதை அப்பொழுது அவர் உணர்கின்றார் என்னை கொன்று விடுவார்கள் என்று நினைக்கின்றார் அவ்வாறு கொள்ளுகின்ற போதே இறுதியாக மக்களுக்கு எதையாவது சொல்லி வைத்துவிட்டு போக வேண்டுமே என்று எண்ணுகின்றார் அப்பொழுது அவர் அவர்களுடைய கூறுகின்றார் ஒரு கரி கரி தூண்ட உண்டை எடுத்துக்கொண்டு சுவர் எழுதுகின்றார் எழுதுவதற்கு செல்லுகின்ற பொழுது அவருக்கு ஞாபகம் வருகின்றது செகோத்லாவியா என்கின்ற நாட்டினுடைய ஜூலியஸ் உச்சிக் என்கின்ற ஒரு கம்யூனிஸ்டுவாதியைப் பற்றி நான் ஞாபகத்துக்கு வருகின்றது அந்த ஜூலியஸ் உச்சிக் அவ்வகாறு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்படுகின்ற பொழுது இறுதியாக இறுதியாக அவர் எழுதிய வாக்கியம் தான் வேறு எதுமல்ல மக்களே உங்களை நான் நேசிக்கின்றேன் என்று அதனால் அந்த ஏனென்றால் உங்களை நேசித்ததன் காரணமாகவே இன்றைக்கு சிறையில் இருக்கின்றேன் நேசித்ததன் காரணமாகவே இன்றைக்கு எனது உயிர் பறிபோகப் போகின்றது இருந்த மக்களே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்ய முடியாதிட்டு என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஜூலியஸ் மூச்சி சொல்லுகின்ற அதிக வார்த்தையை பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒராம் ஆண்டு எங்களுடைய கட்சி தலைவரான பேரன்புக்குரிய ரோகிணி விஜய் வீரர் அவர்கள் இந்த யாழ்ப்பாண சிறையில் வைத்து எழுதுகின்றார்கள் அந்த வகையில் பிரதி அவர்களே மக்களை நேசிக்கின்ற கட்சியாக மக்களை நேசிக்கின்றவர்களாக இருப்பது எதுவுமல்ல எங்களுடைய கட்சியாகும் தேசிய மக்கள் சக்தியாகும் அந்த வகையில் மக்களை நேசித்த எங்களுக்கு மக்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு எதிராக தண்டனை வழங்கப்பட வேண்டும் அதற்குரிய காலகட்டம் இன்றைக்கு உதயமாக இருக்கின்றது என்று கூறிக்கொண்டு அதற்கு நீதியையும் நியாயத்தையும் பெற்றுக் கொடுப்பதற்கான காலம் வந்துவிட்டது அதற்கான எதிரிகள் நடுக்கம் அடைந்திருக்கின்றார்கள் என்பதையும் கூறிக்கொண்டு அவர்கள் நடுவட்டும் நிச்சயமாக உண்மை வெல்லும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்